Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு கட்சிகள் வரைக்கும் ஒன்று கூடியிருக்காங்க. இப்ப எல்லாம் கூட்டணியை சிதைந்த மாதிரி இருக்கு. டெல்லியில என்ன நடக்குது சார்?
தள்ளி போடல, தள்ளி விட்டுட்டாங்க. இது முரண்பாடுகளின் மொத்த உருவமே இந்தியா கூட்டணி. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன்.
ஸ்டேட் அரசியலை முன்னிறுத்தி அகில இந்திய அரசியலை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற எல்லா குற்றச்சாட்டையும் காங்கிரஸ் மேலதான் இங்க எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க. அது ஆமா தானே?
அது என்ன காரணம்னா, காங்கிரஸ் தலைவர் ஸ்ட்ராங்கா இல்லை. இல்ல எப்படியும் அடுத்த தேர்தலில் மோடி தான் ஜெயிக்க போறாரு. அதே நேரத்தில் மோடி ஜெயித்ததுனால காங்கிரஸ் அழிஞ்சு போயிடுன்னு சொல்ல நான் தயாரா இல்லை.
ஏன்னா சவுத் இந்தியாவில ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
சவுத் இந்தியாவில் இந்தியா லெவல்லே பாரதிய ஜனதாக்கு மாற்று காங்கிரஸ் தான். இந்த வாட்டி ஸ்டாலின் வந்து ஒரு பத்து பேருக்கு சீட் கொடுக்கறதுல முடிவு பண்ணிட்டாரு.
அதுல எம்பி செந்தில்குமார் இருக்காரா?
அதுல செந்தில்குமார் பேர் இருக்கு. அறிக்கை ஓடாம அவரை கட்சியை விட்டு நீக்கி இருந்தீங்கன்னா நான் பாராட்டுவேன் ஸ்டாலினை.
எம்பிலையும் சரி ராஜஸ்தான்லையும் சரி பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க. வசுந்தரா ராஜே அங்க ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர். மத்திய பிரதேசத்துல வந்து சிவராஜ் சௌகான் ஒரு மிகப்பெரிய லீடர். யாருக்கு தான் சார் வாய்ப்பு கிடைக்கும்? இல்ல ஒரு புதிய முகங்களை யாராவது முன்னிறுத்த போறாங்களா?
இன்னொரு சாமியார் முதலமைச்சராக வருவார்னு கேள்விப்பட்டேன்.
யார் சார் அந்த சாமியார்?
ஒரு சாமியார் வந்து எப்படி யோகி ஆதித்யநாத் வந்து யூபி ஆள்றாரோ,
அதாவது எதிர்கட்சி கூட்டணி என்பது சாத்தியமே கிடையாது இனிமேல்.
எதிர்கட்சி கூட்டணி இந்தியாவில் இனிமே சாட்சியம் இல்லை. ஒரே வழி இருக்கு.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரகாஷ் எம் சுவாமி இருந்துள்ளார். வணக்கம் சுவாமி சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு நடக்க இருந்த அந்த இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் வந்து ரத்தாயிருக்கு. அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து காங்கிரசின் மீது எல்லாரும் பழி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக காங்கிரஸ் வந்து தன்னிச்சையாக முடிவெடுக்கிறாங்க. குறிப்பாக இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு கூட்டணியோட போயிருக்கலாம். கூட்டணி இல்லாம போனது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த தோல்விக்கு வந்து காங்கிரஸ் தான் காரணம். எங்களை யாரும் கலந்து ஆலோசிக்காம இந்த கூட்டணி கூட்டத்தை கூடியிருக்காங்க, எங்களால் கலந்துக்க முடியாது அப்படின்னு பல்வேறு தலைவர்கள் நிதிஷ், மம்தா, அகிலேஷ்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியா கூட்டணி முறிவை நோக்கி போகிறதா?
இது முரண்பாடுகளின் மொத்த உருவமே இந்தியா கூட்டணி. நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வரேன். முரண்பாடுகள் உள்ள கட்சிகள் ஒன்னா சேர்ந்ததுன்னா ரொம்ப நாளைக்கு அது தாங்காது. மோடி எதிர்ப்பு ஒரே ஒரு அப்படிங்கிற ஒரு அஜெண்டால எதிர்கட்சிகள்லாம் ஒன்னா சேர்ந்தது.
அஜெண்டா
இவங்க உண்மையா அந்த மோடி எதிர்ப்புல ஸ்ட்ராங்கா இருந்தாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற ஈகோ, பர்சனல் டிஃபரன்சஸ் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மோடியை எப்படி பதவி விட்டு இறக்கணும்னு நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா மக்களோட ஆதரவு இருக்கும். இங்கே உள்ளுக்குள்ளேயே ஈகோ, நான் பெரியவன், நீ பெரியவன், நீ சின்னவன், நான் சின்னவன், நான் தலைவன், நீ தலைவி, அங்கே இருக்கிற அத்தனை பேரும் பிரைம் மினிஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. இது என்ன ஆகிப்போச்சு கடைசியில் கொஞ்சம் கொஞ்சமாக கழுதை தேஞ்சி கட்டெருமான்ற மாதிரி இந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் வாங்கின மிக பலத்த அடி காங்கிரஸுக்கு வந்து ஒரு பாடம் கற்றுருக்கோ இல்லையோ, இந்தியா கூட்டணிக்கு பாடம் கற்றுக் கொடுத்துருக்கு.
காங்கிரஸ் நமக்கு ஒரு லக்கேஜ்னு யோசிக்கிறாங்களா?
ஆமா, எக்ஸ்ட்ரா லக்கேஜ் காங்கிரஸ் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அகிலேஷ் யாதவ் சொன்னாராம், நல்ல வேளை நான் போட்டி போடல, அவங்க கூட போட்டி போட்டிருந்தா என் பேரு கெட்டு போயிருக்கோம் அப்படின்ற லெவலுக்கு எம்பி லெவலில். சி அகிலேஷ் யாதவ்லாம் அந்த அந்த பெல்ட்டில் கொஞ்சம் அவங்களாம் பாப்புலர். இல்லை யூபி பெல்ட்டு, அந்த யூபி எம்பி அங்கெல்லாம் அவங்க கொஞ்சம் கொஞ்சம்.
யூபி பெல்ட்ல.
இப்போ மாயாவதி எப்படி அந்த ஒரு ஸ்டேட்டை தாண்டி பாப்புலரோ அந்த மாதிரி இந்தியா முழுக்க பாப்புலர்னு சொல்ல மாட்டேன், ஒரு ரெண்டு நாலு ஸ்டேட்டில் பாப்புலர். அவங்க என்ன ஃபீல் பண்ணாங்களா, கூட்டணியில் போட்டி போட்டிருந்தா எங்களுக்கு சீட் கொடுக்காம போனதுனால தோற்று போச்சுன்னு சொன்னவங்க இப்போ நாங்கள் அப்பா நாங்கள் நல்ல வேளை நாங்கள் போட்டி போடலப்பா, நாங்களும் தோற்று போயிருப்போம் அப்படின்னு.
ம் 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 ம்
இது என்ன ஆகி கடைசியில் மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, காங்கிரஸ் வந்து நாங்கள் தலைமை ஏற்றுக்க மாட்டேன், முடியாது, I will not take Congress லீடர்னு சொல்லிட்டாங்க. நிதிஷ்குமார் அமைதியாக இருந்தவர் இப்படி பொங்கி எழுறார். நேற்று பார்த்துறீங்க, காங்கிரஸ் பண்ண தப்புனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு. ஒருத்தர ஒருத்தர் நீங்களே திட்ட ஆரம்பிச்சீங்கன்னா அப்புறம் கூட்டணின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்?
இந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகள் தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா?
ஐந்து மாநில தேர்தல் இந்த பிரச்சனையை பூதாகரமாக ஆக்கிடுச்சு. பிரச்சனை உள்ளுக்குள்ளேயே இருந்தது. சரி, பாம்பேல அவங்க மீட் பண்ணும்போதே பிரச்சனையோட தான் மீட் பண்ணாங்க.
பெங்களூர்ல பேரெல்லாம் கூட்டணிக்கு பேர் வச்சாங்க.
பெங்களூர்ல ஆமாம் ப்ராப்ளம் வந்தது. பாம்பேல என்ன ஆச்சு, எல்லாரும் அஜித் பவாரை குற்றம் சொன்னாங்க.
ம்
சரத் பவார் தூண்டி விட்டதே அஜித் பவார் தான். சரத் பவார் வந்து சாஃப்டா இருக்காரு, இப்படி இருக்காரு, அந்த பக்கம் இருக்காரு, இந்த பக்கம் இருக்காருன்னு அவர் கடுப்பில் போயிட்டார். வேணாம் வேணாம், கூட்டணியே வேணான்னு ஒருத்த ஒருத்தராக கைண்டுனாங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, ஒரு இன்ஜின்ல ஒரு இன்ஜின்னு பத்து ரயில் போட்டி வந்த இடத்துல இப்போ இன்ஜின் மட்டும்தான் ஓடுது, ரயில் போட்டியே காணோம்.
சார், அதாவது உள்ளுக்குள்ள பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அது வந்து ஒரு பொருந்தா கூட்டணி தான். டக்குன்னு முடிவுக்கு வந்த மாதிரி இருக்கே சார் இந்த இஷ்யூ.
இல்லை, முடிவு வரல. இது வந்து இந்தியா கூட்டணி வந்தே பாரத் ஸ்பீடில் ஆரம்பிச்சது, அப்புறம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் போச்சு, அப்புறம் பேசஞ்சர் வேகத்தில் போச்சு, அப்புறம் ஒரு ஒரு கம்பார்ட்மெண்ட்டாக கழண்டுது, இப்போ இன்ஜின் மட்டும் ஓடுது. எனக்கு கேட்டால் காங்கிரஸ் தனியாக போட்டிடுறது காங்கிரஸுக்கு நல்லது, நாட்டுக்கும் நல்லது. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதாக்கு ஒரே எதிர்கட்சி காங்கிரஸ் தான். காங்கிரஸ் எல்லா தேர்தலில் தொகுதியில் போட்டி போட்டு ஜெயிக்கிறது தான் நல்லது.
ம் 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 ம்
காங்கிரஸை விட இந்த கட்சிகள்லாம் வலிமையான கட்சிகள் கிடையாது, பாரம்பரியமிக்க கட்சி. ஸோ இந்தியா கூட்டணி உடஞ்சது காங்கிரஸுக்கு நல்லதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ஓகே சார், குறிப்பாக காங்கிரஸ் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, சில இடங்கள்ல அவங்க வீக்கா இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வெஸ்ட் பெங்கால வீக்கா இருக்காங்க, மகாராஷ்டிரால வீக்கா இருக்காங்க. இந்த மாதிரி இடங்கள்ல வந்து அங்க இருக்கிற கூட்டணி கட்சிகளை தமிழ்நாட்டில் எப்படி டிஎம்கே ஹெல்ப் பண்றாங்களோ அதே மாதிரி அந்த கட்சிகள் துணையோட நாம் வந்து ஓரளவுக்கு எம்பி சீட்டு கன்சாலிடேட் பண்ணி கொண்டு வந்துடலாம். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஹிந்தி ஸ்பீக்கிங் பெல்ட்டை ஒரு முந்நூறு தொகுதிகளில் ஒற்றைக்கு ஒற்றை பிஜேபி வர்சஸ் பொது வேட்பாளர் நிப்பாட்டினா நமக்கு வந்து ஒரு சாதகத்தை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்கிங்ல இந்த கூட்டணி வச்சிருக்கலாமே. ஏன் வந்து இந்த கூட்டணி கட்சிகள் வந்து இதை வந்து விரும்பல?
அறுபது வருஷம் ஆண்ட ஒரு கட்சி தமிழ்நாட்டை விட்டுருங்க, தமிழ்நாட்டில் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் காங்கிரஸ் போச்சு, வரல. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலின் வந்து காங்கிரஸை மரியாதையோடு நடத்துறாரு. அது நீங்கள் ஒரு புரிஞ்சுக்கணும். சீட்டு கம்மியாக கொடுக்குறாரோ ஜாஸ்தி கொடுக்குறாரோ, காங்கிரஸுக்கு உண்டான மரியாதையே தமிழ்நாட்டில் ஸ்டாலின் கொடுக்குறாரு. ஆம் ஆத்மி அந்த மாதிரி மரியாதை கொடுக்குதா? மம்தா பானர்ஜி கொடுக்குறாங்களா?
டெல்லியில
இல்லை, மதிக்கிறதே கிடையாது, மதிக்கிறதே கிடையாது சுத்தமா.
சார் அந்த இடத்துல வந்து அவங்க பவரை விட்டு வெளில போயிட்டாங்க சார். அந்த அளவுக்கு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
இல்லைங்க, நான் பர்ஃபார்ம் சி எப்பவுமே ஒண்ணுங்க, ஒரு கட்சி வந்து ஏறும் இறங்கும், ஆட்சியில் இருக்கும் ஆட்சியில் இருக்காது. பத்து வருஷமா திமுக ஆட்சியில் இல்லை. இப்போ எம்ஜிஆர் இருக்கும்போது பத்து வருஷம் திமுக ஆட்சியில் இல்லை, திமுக அழிஞ்சா போச்சு இல்லையே. ஆட்சிங்கிறது வந்து நிரந்தரம் கிடையாது, கட்சி தான் நிரந்தரம்.
ஓகே
காங்கிரஸ்ங்கிறது ஒரு கட்சி, அது நிரந்தரம், எப்போ வேணா ஆட்சிக்கு வரலாம், வந்த உடனே ஸ்ட்ரென்த் ஆயிடும், துளிர் விட்டுரும். இவங்க என்ன நினைச்சாங்க, காங்கிரஸ் அழிஞ்சு போச்சு, காங்கிரஸ் இடத்துக்கு நம்ம வரலான்னு மம்தா பானர்ஜியோ அகிலேஷ் யாதவோ எல்லாரும் நிதிஷ்குமாரோ திங்க் பண்ண ஆரம்பிச்ச உடனே நான் எடுத்து காங்கிரஸ் எப்படிங்க அது ஒரு அகில இந்திய கட்சி வந்து நாலாங்கட்ட கட்சியா இருக்கிறது வாய்ப்பு இருக்கா? இது இது தன்மானம் உள்ள எந்த காங்கிரஸ்காரனும் நாலாங்கட்ட தலைவராக மம்தா பானர்ஜி கீழே கை கட்டி நிற்கிற அளவுக்கு காங்கிரஸ்காரங்க போவாங்கன்னு தோணல. போனாங்கன்னா அது காங்கிரஸோட எண்ட் ஆயிடும்.
சார், இந்த ஐந்து மாநில தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதே இந்தியா கூட்டணி இந்த கூட்டணி கட்சிகளோடு ஒருமித்த பேச்சுவார்த்தை நடத்தி, ஃபார் எக்ஸாம்பிள் மத்திய பிரதேசத்துல அகிலேஷ் வந்து வெறும் எட்டு சீட்டு தான் கேட்டிருந்தாரு. எட்டு சீட்டு கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, ஏதாவது வச்சு அவங்க பண்ணியிருக்கலாம். அதே போல ராஜஸ்தான்ல ஆம் ஆத்மி ஏதாவது ஒரு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ கொடுத்து அவங்க கூட மேக்கப் பண்ணியிருக்கலாம். நான் தான் இருக்கணும், ஸ்டேட் அரசியலை முன்னிறுத்தி அகில இந்திய அரசியலை அழிச்சிட்டாங்க அப்படிங்கிற எல்லா குற்றச்சாட்டையும் காங்கிரஸ் மேலதான் இங்க எல்லா கட்சிகளும் வைக்கிறாங்க. அது ஆமா தானே?
அது என்ன காரணம்னா காங்கிரஸ் தலைவர் ஸ்ட்ராங்கா இல்லை,
கார்கே ஸ்ட்ராங்கா இல்லைங்கிறீங்களா?
கார்கே ஸ்ட்ராங்கா இல்லை. கார்கே எதுக்கு எடுத்தாலும் வந்து காவடி எடுக்கிறார் ஜன்பத்துக்கு. சி சோனியா காந்தி ராகுல் காந்தி எல்லா காங்கிரஸ் பொறுப்பையும் பார்க்க முடியாது. அவங்க அந்த மாதிரி டே டு டே இருபத்தி நாலு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணி என்ன ஸ்டேட் நடக்குதுன்னு பார்க்க முடியாது. டெலிகேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. காங்கிரஸ் தலைவர் ஒருத்தர் போட்டாச்சுன்னா அவர் முடிவு எடுக்கணும். அவரு கேலாட்டை கண்டு பயந்தார். ஏன்னா கேலாட் வந்து இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தலைவராக வரதுக்கு ட்ரை பண்ணார், உங்களுக்கே தெரியும். கேலாட் வந்து கார்கேவோட பெரிய தலைவர், சீனியர்லயே சீனியர் மோஸ்ட் கேலாட். அதனால கேலாட் வந்து நான் அப்படிதான் பண்ணுவேன் ராஜஸ்தான்லன்னா கார்கேல ஒன்றும் பண்ண முடியல. சோனியா காந்திட்டியோ ராகுல்ட்டியோ அந்த மாதிரி கார்கே பேச இவர் கேலாட் பேசுவாரா? பேச மாட்டார். இவர் என்ன எடுத்து குறு குறுநில மன்னர்கள் மாதிரி அந்தந்த மாநில அந்த கமல்நாத் நான் என் ஸ்டேட்ல you don't interfere Khargeji, I will take care, நீ தலையிடாத அப்படின்னு முடிவு எடுத்தது. அது மத் சி காங்கிரஸ் தலைமை வீக்கு,
கார்கேக்கு அதிக கார்கேக்கு அதிகாரமே இல்லையா கட்சிக்குள்ள?
கார்கேக்கு கார்கே வீக்கா இருக்கார் ரொம்ப. அவருக்கு எந்த விதமான ஒரு அவர் யாரும் உண்மையா சொன்னா அவர் மதிக்கிறதே இல்லை யாருமே. அவர் டம்மி பிரசிடென்டா போட்டிருக்காங்க. இது ஏன் இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்கன்னு தெரியல. பேசாம சோனியா காந்தியை தலைவராகலாம், ராகுல் காந்தியை வச்சுக்கலாம், பிரியங்கா காந்தியை போட்டிருக்கலாம். ஏன்னா காங்கிரஸுக்கு நெஹ்ரு குடும்பம் தான் கதின்ற லெவலுக்கு வந்தாச்சு. அதை நீங்களும் மாற்ற போறதா நானும் மாற்ற முடியாது, மக்களும் மாற்ற முடியாது. இருந்துட்டு போட்டோம், தப்பு இல்லை, நான் தப்பா சொல்ல. பிரியங்கா காந்தி தலைவராக கொடுத்துருந்தீங்கன்னா ஒரு உத்வேகம் வந்திருக்கும், ஒரு புது ஒரு எங்க காந்தி ஃபேமிலியில் இருந்தாங்க. அதையெல்லாம் விட்டுட்டு சீதாராம் கேசரின்னு ஒரு தலைவர் இருந்தார். அவரை யாரையுமே மதிக்கல, அவர் நொந்து செத்து போனார். அது சீதாராம் கேசரி நம்பர் டூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்கே, அப்படிதான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் யாரும் மதிக்கிறதே இல்லை. காங்கிரஸ் கட்சி ஆபீஸ்ல யாரும் மதிக்கிறது இல்லை அவரை. எப்படி அவரால் வந்து தொகுதி பண்பா பேச முடியும்? அகிலேஷ் யாதவ் எப்படி இவங்க எப்படி பேச முடியும்? ஆம் ஆத்மிட்ட பேச முடியும்? பேச முடியல. சோனியா காந்தி ஓரளவுக்கு மேலே தலையிடுறது இல்லை. இப்போ இந்த கட்சி வந்து திசை தெரியாம போற படகு மாதிரி போயிட்டு இருக்கு. எந்த பக்கம் போறது, எந்த டைரக்ஷன்ல போறது, எந்த திக்கை நோக்கி போறதுன்னு தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. இது வெரி அன்பார்ச்சுனேட். ஏன்னா இந்தியாவிலேயே பாரம்பரியமிக்க கட்சி காங்கிரஸ்.
ஆமா,
அந்த கட்சியோட நிலைமையை பார்த்தா பரிதாபமா இருக்கு.
காங்கிரஸ் தன்னை சுய பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும்னு நீங்க சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா காங்கிரஸுக்கு நல்ல தலைமை வேணும். அது ராகுல் ஆகட்டும் பிரியங்கா ஆகட்டும், தப்பு கிடையாது. குடும்ப அரசியல் வந்தாச்சு, அதை ஒண்ணு மாத்தி இனிமே நீங்க மாத்தி இப்ப கார்கே போட்டதுனால வந்து காங்கிரஸ் குடும்ப அரசியல் இல்லைன்னா யாராவது சொன்னா ஒத்துப்பாங்களா? எப்படிங்க ஒத்துக்க முடியும்? மன்மோகன் சிங் மன்மோகன் சிங் இருக்கும்போது மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டரா, சோனியா காந்தி பிரைம் மினிஸ்டரா, சோனியா காந்தி பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. ஆக்டிங் பிரைம் மினிஸ்டர், நிழல் பிரைம் மினிஸ்டர் இருந்தாங்க. பத்து வருஷம் அவங்க தான் இருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இந்த வாட்டி டைரக்டா எடுத்து பண்ணுங்களேன் கட்சி, அதுவாது ஆட்சி பரவாயில்ல, கட்சி கரெக்டாக டைரக்டா எடுத்து பண்ணி இப்போ தலைமையிடம் பயம் போயிடுது. தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க, கோஷ்டி ஸ்டேட்மெண்ட் விடுறது, கண்டிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, காங்கிரஸ் தலைமை சரியில்லை.
கோஷ்டி வச்சிருக்காங்க.
இதெல்லாம் என்ன ஆகும், ஆல்ரெடி வீக்கா இருக்கிற கட்சி நீங்க இன்னும் கோடாரி வச்சு மரத்தை வெட்டின மாதிரி ஆகுது, இன்னும் வீக் ஆகிட்டே போறது. அதை ஸ்ட்ரெங்தன் பண்றதுக்கு தயவு செய்து ராகுல்கிட்டயோ பிரியங்காட்டியோ கட்சியை கொடுங்க, அவங்க எடுத்து நடத்தட்டும். அப்போவாது ஒற்றை தலைமை வரதா பார்க்கலாம். இப்போ வந்து யாரும் தலைமையை மதிக்கிறதே இல்லை.
இன்னும் அஞ்சு மாசம் தான் சார் எலெக்ஷன் இருக்கு. தொடர் பத்து வருஷம் தொடர் தோல்வி, பல்வேறு மாநிலங்கள்லயும் சின்ன சின்ன தோல்விகள் வந்து காங்கிரஸுக்கு வந்துகிட்டு இருக்கு. அஞ்சு மாசத்துல என்ன சார் பண்ணிட முடியும்?
இல்லை, எப்படியும் அடுத்த தேர்தலில் மோடி தான் ஜெயிக்க போறாரு. அதே நேரத்தில் மோடி ஜெயித்ததுனால காங்கிரஸ் அழிஞ்சு போயிடும்னு சொல்ல நான் தயாரா இல்லை.
ஏன்னா சவுத் இந்தியாவில் ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
சவுத் இந்தியாவில் இந்தியா லெவல்லையே பாரதிய ஜனதாக்கு மாற்று காங்கிரஸ் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்பப்போ அது வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வீக்காரு, திருப்பி பலம் வரா மாதிரி கொஞ்சம் வீக்காக திருப்பி பலம் வரும். அது என்னன்னா நல்ல தலைமை இல்லை. அந்த கட்சி தொண்டர்கள் மேல தப்பா சொல்ல மாட்டேன், அந்த கட்சியில எல்லா தலைவரும் தான் இருக்காங்க. எல்லா தலைவரும் தான் இப்போ யார் தொண்டரா இருக்க முடியும்? இப்போ பாரதிய ஜனதா கட்சி பார்த்தீங்கன்னா அப்படி வேலை செய்யறாங்க தொண்டர்கள்லாம். எலெக்ஷன்ல பார்த்தீங்கன்னா பிரச்சாரக்ஸ் எல்லாம் ஒரு ஒரு வீடா ஒரு ஒரு வீடா போய் பண்ணாங்க. காங்கிரஸ்ல அந்த அளவுக்கு ஒரு மனைப்பு. என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, ஜெய்ப்பூர் என்னோட மீடியா நண்பர்கள்லாம், Congress is fail to campaign to reach the பப்ளிக்னாங்க. என்ன பண்ண, ஒன்றும் ஒன்றும் எஃபெக்டிவே இல்லை, கேம்பெயினே இல்லை, ஏதோ ஏனோ தானோன்னு பண்றாங்கன்னு. அந்த மாதிரி நீங்க ஏன் வந்து ஒரு கட்சியை நடத்தணும்? பேசாம கலைச்சிட்டு போங்க.
மகாத்மா காந்தி என்ன சொன்னாரோ அதை ஃபாலோ பண்ணுங்க. பண்ணிட்டு அடுத்த வேற ஏதாவது கட்சி வந்துட்டு போட்டோம். சி கட்சியை நடத்துறதுல ஒழுங்காக நடத்தணும். இந்த மாதிரி வந்து கெட்ட பேர் வாங்கிட்டு மக்களிடம் வந்து அசிங்கப்பட்டு நிற்கணுமான்னு தான் கேள்வி.
அதாவது எதிர்கட்சி கூட்டணி என்பது சாத்தியமே கிடையாது இனிமேல்.
எதிர்கட்சி கூட்டணி இந்தியாவில் இனிமே சாட்சியம் இல்லை. ஒரே வழி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து எல்லா கட்சியும் ஒன்னா இணைஞ்சு பழைய ஜனதா மாதிரி வந்ததுன்னா பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறதுக்கு ஓரளவுக்கு பலம் வரும். இல்லைன்னா பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு மாபெரும் ஒரு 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 மான்ஸ்டரை எதிர்க்கிறதுக்கு இவங்கெல்லாம் சுண்டலி மாதிரி. அப்படிதான் என்னோட கருத்து.
ஓகே, அதாவது ஃபர்ஸ்ட் கூட்டத்துல பதினெட்டு கட்சிகள் சார், ரெண்டாவது கூட்டத்துல இருபத்தி எட்டு கட்சிகள், அவ்வளவு பெரிய அவ்வளோ எல்லா கட்சிகளும் வந்திருந்தாங்க. பாஜக என்டிஏ கூட்டத்துல ரொம்ப ரொம்ப சின்ன கட்சிகள் தான் இருந்திருந்தாங்க. இல்ல அதிமுக தான் ஒன் ஆஃப் the ஒரு பெரிய கட்சியா இருந்துச்சு. அதிமுகவும் வெளியே வந்துட்டாங்க.
என்டிஏ கூட்டணி பிஜேபி தவிர ஒண்ணுமே இல்லையே இப்போ. பாரதிய ஜனதா தான் என்டிஏ இப்போ, யாருமே இல்லை.
சரி, பாஜகவுக்கு எதிராக இந்தியாவில் உள்ள எல்லா எதிர்கட்சிகளாலும் ஒன்று சேர முடியாதுன்னு சொல்ல வரீங்களா சார்?
ஒன்று சேர்ந்து முடியும், ஒன்று சேர்ந்து செயல்பட முடியாது. ஒன்று சேர்ந்து காஃபி சாப்பிடலாம், ஒன்று சேர்ந்து டிஃபன் சாப்பிடலாம், இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஹலோ ஹலோ சொல்லிக்கலாம். தேர்தல்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா காமன் கேண்டிடேட் போடுவாங்களா? போட மாட்டாங்க. வெஸ்ட் பெங்காலில் இருபது சீட்டு காங்கிரஸ் கொடுப்பாங்களா? ரெண்டு சீட்டு தான் கொடுப்பாங்க. டெல்லியில் அஞ்சு சீட்டு காங்கிரஸ் கொடுப்பாங்களா? ரெண்டு தான் கொடுப்பாரு. இந்த மாதிரி ஒரு முரண்பாடு இருக்கும்பொழுது
சார், அதாவது காங்கிரஸ் வந்து எனக்கு இந்த முறை பிரதமர் பதவி வேண்டாம், இல்லை நீங்க வந்து கம்மியா கூட சீட் கொடுத்துக்கோங்க, காங்கிரஸ் இறங்கி போவதற்கு வாய்ப்பு இருக்குமா
யார் பிரதமர்னு அனௌன்ஸ் பண்ணாம போட்டி போட்டீங்கன்னா எதிர்கட்சிக்கு ஓட்டு வராது.
சார்? ஆஃப்டர் எமர்ஜென்சி யார் பிரதமர்னு இல்லாம தானே சார் தேர்தலை எதிர்கொண்டாங்க.
அந்த காலகட்டம் வேற. ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் இந்தியாவில் யாருமே பிரதமர் இல்லைன்னாங்க. சாஸ்திரி வந்தாரு, சாஸ்திரிக்கு அப்புறம் யாருமே இல்லைன்னாங்க, இந்திரா காந்தி வந்தாங்க. அந்த காலகட்டம் வேற. இப்பெல்லாம் வந்து சூஸ் பண்றாங்க. மோடிக்கு இப்போ மோடிக்கு ஜனங்க என்ன பாக்குறாங்க, மோடிக்கு ஈக்குவலா யார் இருக்காங்கப்பா அந்த பக்கத்துல, யாராவது டால் லீடர் இருக்காங்களா, சரி அவருக்கு போடு, அப்படிதான் முடிவு பண்ணுவாங்க.
ஓகே, இப்ப மோடி வெர்சஸ் அதர்ஸ் தான் களம்.
மோடி பிடிக்காதவங்க கூட மோடி மோடி தான், Modi is running the right, அவர் தான் இப்போ எல்லாம் ஃபுல் கண்ட்ரோல் அவர்கிட்ட தான் இருக்கு. நீங்க மோடி அளவுக்கு பாதி ஸ்ட்ராங்கான லீடர் போட்டா கூட ஜனங்க என்ன பண்ணுவாங்க, சரி மோடி வேணாப்பா, இவர் ராகுல் காந்திக்கு போடுப்பா, அவர் ஒரு அஞ்சு வருஷம் ஆள்ட்டோம் அப்படின்னு மனநிலைக்கு வருவாங்க. நீங்க பேக் அடிச்சு இல்ல இல்ல எனக்கு பிரைம் மினிஸ்டர் வேண்டாம், நான் பிரைம் மினிஸ்டர் வரமாட்டேன், நீங்க மம்தா பானர்ஜி கொடுங்கன்னா மம்தா பானர்ஜியை உங்களுக்கு கூடலூர்லயும் பாலக்காட்டுலையும் எவ்வளோ எவ்வளோ பேருக்கு தெரியும்? தெரியாது. காங்கிரஸ்னா அப்படி இல்லை, கிராமம் முழுக்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும்.
அதாவது இந்தியா கூட்டணி தேராதுன்னு சொல்ல வரீங்க.
இந்தியா கூட்டணி தேராது. காங்கிரஸ் தனித்து போட்டிட்டால் மானத்தை காப்பாற்றிக்க முடியும்.
Okay sir,
மானத்தை இழந்து கூட்டணி இருக்கிறத விட மானத்தோட கூட்டணி இல்லாமல் இருக்கிறது பெட்டர்.
ஓகே சார், அப்படியே இன்னொரு இஷ்யூக்கு வரோம் சார். அதுவும் ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா போயிட்டு இருக்கு. நேற்றைக்கு முன்தினம் நாடாளுமன்றத்துல லோக்சபால திமுகவை சேர்ந்த எம்பி டாக்டர் செந்தில்குமார் அவர்கள் பாஜக வெற்றி பெற்ற மாநிலங்களை கோமுத்ரா மாநிலங்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அது காங்கிரஸ்குள்ளேயே ஒரு மிக கடுமையான எதிர்ப்பு. அந்த அளவுக்கு வந்து கூட்டணி கட்சியே வந்து திமுகவை நோக்கி பலமான வார்த்தைகள் எல்லாம் பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது குறிப்பாக வட இந்திய மக்களை அஃபண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியாக செந்தில்குமார் வந்து இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு, திமுக தலைமையும் அவரை வந்து கண்டிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு வட இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு?
விநாசகாலை விபரீத புத்தி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. உங்க தள்ள நீங்களே மண்ணை அள்ளி போட்டுக்கிறீங்க. ஏன்னா எனக்கு தமிழ்னு சொல்லவே கேவலமா இருக்கு. தமிழ்நாடு எப்படிப்பட்ட தலைவர்களை கொண்ட தலைவர் இந்த தமிழ்நாடு. காமராஜர், அண்ணா, ராஜாஜி, சத்தியமூர்த்தி, எப்படிப்பட்ட தலைவர்கள் கொண்ட கொண்ட ஒரு ஸ்டேட். நான் என்ன சொல்றேன், செந்தில்குமார் பாராளுமன்றத்தில் பேசுறது இது முதல் தடவை இல்லை. இது இந்த மாதிரியான கான்ட்ரவர்சி ஸ்பீச்சு அவருக்கு கைவந்த கலை. மேபி அவர் திமுக மேல என்ன கோவம்னு தெரியல, இந்த வாட்டி ஸ்டாலின் வந்து ஒரு பத்து பேருக்கு சீட் கொடுக்கறதுல முடிவு பண்ணிட்டார்.
அதுல எம்பி செந்தில்குமார் இருக்காரா?
அதுல செந்தில்குமார் பேர் இருக்கு. காங்கிரஸ்ல இருக்கிற ஜோதிமணியில யாருக்கும் சீட் கொடுக்கல முடிவு பண்ணிட்டார். ஸ்டாலின் கரெக்டா இருக்கார். அவருக்கு வர ரிப்போர்ட்டை வச்சு அவர் முடிவு எடுக்கிறார். மக்கள் மனநிலையை நல்லா கணிக்கக்கூடிய அளவுக்கு ஸ்டாலின் திறமையா இருக்கார். செந்தில்குமார் சீட் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. சீட் இல்லைன்னு தெரிஞ்ச கோவத்துல திமுகவை பழி வாங்குறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ, நான் என்ன கேட்கிறேன், அறிக்கை ஓடாம அவரை கட்சியை விட்டு நீக்கி இருந்தீங்கன்னா நான் பாராட்டுவேன் ஸ்டாலினை. கட்சியை விட்டு நீக்கணும். கலைஞர் இருக்கும்போது கலைஞர் என்ன வேணா பேசுவார். வேற ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறதுக்கு பர்மிஷன் கிடையாது. கலைஞர் ராமரை திட்டுவார். ராமர் இன்ஜினியரான்னு கேட்டார், எனக்கு தெரியும் ராமர் இன்ஜினியர் இல்ல, அவருக்கு என்ன தெரியும்னு கேட்டார். இந்து மத கடவுளை திட்டுவார். கலைஞர் மட்டும்தான் பேசுவார். அதுவும் எப்ப பேசணுமோ அப்ப பேசுவார். இப்ப என்ன நடக்கிறது? ஏ ராஜா ஆட்டம், செந்தில்குமார் ஆட்டம், உதயநிதி ஆட்டம், சனாதனம், இந்து மதம். அப்ப எப்ப எந்த மூஞ்ச வச்சுன்னு இருபத்தி நாலுல போய் நீங்க ஓட்டு கேட்க போறீங்க?
இல்ல காங்கிரஸே இதை மிக கடுமையாக எதிர்ப்பு பண்ணியிருக்காங்க.
காங்கிரஸ் இல்ல, நீங்க வந்து இந்தியாவை கேவலப்படுத்துறீங்க. வட இந்தியர்களை வந்து நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், இந்தியா கூட்டணியில ஸ்டாலின் இருக்காரு. பானிபூரி விற்கிறவங்க, கோமூத்திரம் குடிக்கிறவங்கன்னு நார்த் இந்தியாக்காரன் சொல்லிட்டு நீங்க நார்த் இந்தியாக்காரங்கிட்ட எப்படி கூட்டணி வச்சுப்பீங்க? இந்தியா அலையன்ஸ்ல எப்படி நீங்க போய் நார்த் இந்தியாக்காரங்கிட்ட அஞ்சாயிரம் கோடி எனக்கு வந்து நிதி வேணும்னு கேட்பீங்க? இந்தியாங்கிறது இந்தியா, இல்ல நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு கிடையாது. நம்ம எல்லாம் இந்தியர்கள். தென்னிந்தியானா நமக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கான்னு நம்ம ஏதோ தனி நாடா? அப்படி தனி நாடு கேட்டு போங்க, அதுக்கு உண்டான பலனை அனுபவிச்சுட்டு போங்க. நான் என்ன கேட்கிறேன், இவரை வந்து இது முன்னாடியே சொன்னார், கிருஷ்ணரை வந்து விமன் ஹராஸ்மெண்ட் ஆக்ட்ல போடணும்னார். அடுத்தது சொன்னார், சிவன் வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டார். இதெல்லாம் ஒரு எம்பி பேசுற பேச்சா? கேவலமா இல்ல? எப்படி மக்கள் பொறுத்துப்பாங்க? எப்படி தர்மபுரி போய் நாளைக்கு ஓட்டு கேட்க முடியும்? நாளைக்கு திமுக தர்மபுரியில டெபாசிட் வாங்குறதான்னு பாருங்க, டெபாசிட் போயிடும். சி, நீங்க என்ன பண்றீங்க?
அம்பும் ஒண்ணுமே வளராத ஒரு பாரதியாக்காவை வளர்த்து விட்டீங்க. இப்ப நீங்க அதுக்கு புஷ்டி போட்டு அதுக்கு நல்ல தீனி போட்டு அதை நல்ல ஒரு யானை மாதிரி வளர்த்து விடுறீங்க. நீங்க வளர்த்து விடுறீங்க.
பாஜக வளர்க்கறது திமுக தானா?
பாஜக வளர்க்குறது திமுக தான். இப்ப என்ன போறது, ஹிந்து ஓட்டெல்லாம் கன்சாலிடேட் ஆக போறது ஆட்டோமேட்டிக்கா, வேற வழியே இல்லை. உங்களுக்கு மைனாரிட்டி ஓட்டும் ஸ்பிளிட் ஆக போறது டிஎம்கே ஏடிஎம்கேக்கு. ஹிந்து ஓட்டு முழுக்க ஃபுல்லா பாஜக வர போறது. ஏன்னா நீங்க பேசுற ஆளு சனாதனம், கோமூத்திரம், தேவையில்லாத மட்ட பாராளுமன்றத்துல என்ன பேசணும்? இப்ப தயாநிதி மாறன்லாம் இருக்கார், அசிங்கமா ஒரு வார்த்தை பேச மாட்டார், கரெக்டா பாயிண்ட் பேசுவார். அவர் தப்போ ரைட்டோ என்ன பாயிண்டோ அந்த பாயிண்ட்டை பேசுவாங்க. கனிமொழியெல்லாம் இருக்காங்க, அவங்களும் சப்ஜெக்டை பேசுவாங்க. இப்போ இவர் வந்து வேண்டாத மேட்டர்லாம் பேசி
அவுட் ஆஃப் the context நிறைய போறாரு பார்லிமெண்ட்ல.
ஆர் எஸ் பாரதி கண்டிச்சிருக்கார். ஆர் எஸ் பாரதி என்னெல்லாம் பேசியிருக்காரு? நான் என்ன கேட்கிறேன், இது இப்ப இப்ப நீங்க கண்டிச்சு பிரயோஜனம் இல்லை. செந்தில்குமார் மூணு வருஷம் முன்னாடி நாலு வருஷம் முன்னாடி கண்டிச்சிருந்தீங்கன்னா அவர் பயம் இருந்திருக்கும். இப்ப பயமே இல்லாம போச்சு. நான் என்ன சொல்றேன், இந்தியாவை தலகுனிய வைக்கிறதுக்கு இதை விட வேற வழி இல்லையா நமக்கு? இப்ப மற்ற மாநிலங்கள்லாம் இந்தியாவை பாட்டு காரி துப்புறது. கட்சி தலைமையிடம் பயம் போய்விட்டது, முன்ன மாதிரி இல்லை. அவன் யார் யார் எடுத்தறிஞ்சு பேச வேண்டியது. சிவனுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்றார் அவர் வந்து அவர் வந்து அங்க கார்த்திகேயன் இல்லை, இங்க இல்லை. இந்துக்கள் மனசை இவ்வளவு புண்படுத்தணுமோ அவ்வளவு புண்படுத்திட்டு எந்த மூஞ்ச வச்சு நாளைக்கு போய் நீங்க ஓட்டு கேட்க போறீங்க? அப்ப இந்துக்கள் ஓட்டு வேணாம்னு சொல்லிடுங்க. இந்துக்கள் ஓட்டே எங்களுக்கு தேவையில்லைப்பா, we don't like Hindus, Hindus ஓட்டு எங்களுக்கு வேணாம் சொல்லிடுங்க. ஆட்டோமேட்டிக்கா பிஜேபியை நீங்களே தூக்கி வாரி அணைச்சு ஆட்சி கட்டில உட்கார வச்சுட்டு போற காலம் வந்துடும்.
எனக்கு இன்னொரு கேள்வியும் இருக்கு சார், அதுவும் இந்திய அரசியல் தொடர்பான கேள்விதான். குறிப்பாக எம்பிலையும் சரி ராஜஸ்தான்லையும் சரி பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க. சத்தீஸ்கர்ல யார் சிஎம்னு நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த ரெண்டு ஸ்டேட்ல வந்து யாரை முன்னிறுத்த போறாங்கிற ஒரு மிகப்பெரிய டிபேட் போயிட்டு இருக்கு. வசுந்தரா ராஜே அங்கே ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர், மத்திய பிரதேசில் வந்து சிவராஜ் சௌகான் ஒரு மிகப்பெரிய லீடர். யாருக்கு தான் சார் வாய்ப்பு கிடைக்கும்? இல்லை ஒரு புதிய முகங்களை யாராவது முன்னிறுத்த போறாங்களா?
இன்னொரு சாமியார் முதலமைச்சராக வருவார்னு கேள்விப்பட்டேன்.
யார் சார் அந்த சாமியார்?
ஒரு சாமியார் வந்து எப்படி யோகி ஆதித்யநாத் வந்து யூபி ஆள்றாரோ அந்த மாதிரி ஒரு சாமியார் பேர் அடிபடுது. ராஜ ராஜ ராஜஸ்தான்ல ஒரு சாமியார் பேர் அடிபடுது.
எம்பிக்கா ராஜஸ்தானுக்கா? ஓ ஓகே.
அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ஆர்எஸ்எஸ் பாஜக சிந்தனை உடையவர். சி மோடி என்ன பிளான் பண்றாருன்னா புதுமுகங்களை கொடுக்கணும். இப்போ யாரோ சொன்னாங்க ஜோதிராதித்ய சிந்தியா கூட சீஃப் மினிஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாங்க. அந்த லிஸ்ட்ல ஜோதிராதித்ய சிந்தியா கூட இருக்கார்.
ம் ம்
சி மோடி மனசை வச்சா யாரை வேணா இப்போ சீஃப் மினிஸ்டர் ஆக்கலாம், அதுல ஒன்றும் கேள்வி கிடையாது. ஆனா அவங்க வசுந்தரா தான் கொடுக்கணும், சிவராஜ் சிங் சௌஹானுக்கு தான் கொடுக்கணும்னு அக்ரிமெண்ட் ஒன்றும் இல்லை.
ஏன்னா சீனியர் மோஸ்ட் லீடர்ல சார் அவங்க அவங்க இல்லை சார் ரிட்டையர்மெண்ட் ஆகும் ரிட்டையர்மெண்ட் ஆகிற வயசு அவங்களுக்குலாம் கொஞ்சம் கண்ணியமாக வழி அனுப்பலாம்ங்கிற ஒரு குரல்கள் வந்து அங்கேயே அந்த மாநிலங்கள்லயே எழுதுல.
சீனியர் மோஸ்ட் லீடர் இருந்துட்டு போகலாம். அவங்களுக்கு பத்து வருஷம், இப்போ பத்து வருஷம் கண்ணியமா வழி அனுப்பலாம். இது இப்போ சிவராஜ் சிங் சௌஹான் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆண்டுட்டார்.
ஆமா,
இப்போ இப்போ மோடியோட கருத்து என்னன்னா, நம்ம குடும்ப கட்சி குடும்ப கட்சி நம்ம எல்லாரும் திட்டுறோம், நம்ம ஒருத்தருக்கே வந்து இருபது வருஷமா கொடுத்து பதினஞ்சு வருஷமா கொடுத்தா மற்றவங்களுக்கு தான் கட்சியில் வந்து வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் போகிறது.
வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ குறுநில மன்னர்களை நம்மளே உருவாக்குறோமா அப்படின்னு இன்ஃபேக்ட் அமித்ஷாவோட மிக நெருக்கமான வட்டாரம் என்ன குறித்துன்னா, மோடி சொன்னாரா இந்த வாட்டி சில மாற்றங்கள்லாம் செய்ய போறேன் அமித்ஷாஜி, நம்ம மாற்றங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு ஒரு இண்டிகேட் பண்ணலாம்.
ஓகே. ம்.
அந்த இண்டிகேஷன் என்னவா இருக்கும்னு நாங்கள் நம்ம எல்லாம் ஃபீல் பண்றோம்னா, இளைஞர்கள் புதுமுகங்கள் இவங்களை போட்டு அவங்க வந்து இப்போ வசுந்தராஜே நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டர் தான், எந்த தவறும் கிடையாது, நல்ல மூத்த நிர்வாகி, கட்சிக்கு உழைச்சாங்க. பட் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? ஒருத்தருக்கே கொடுத்துட்டு இருந்தா மற்றவங்களுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? அதனால மாற்றி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றது.
ஓகே
அதனால வந்து இந்த வாட்டி பல சர்ப்ரைஸ்கள் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே
அந்த சர்ப்ரைஸ்ல தான் ரெண்டாவது சாமியார் இந்தியாவோட சீஃப் மினிஸ்டராக வரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு கேள்விப்பட்டோம்.
ஓகே. தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி தான் சிஎம்னு ஆகிப்போச்சு. அங்கே வந்து பிஆர்எஸ் வந்து எதிர்கட்சி ரோலை ப்ளே பண்ண போறாங்க. குறிப்பா பாஜகல இருந்து ஒரு வலுவான முகங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. குறிப்பாக ரேவந்த் ரெட்டியையும் கேசிஆரையும் தோற்கடித்த ஒரு பிரமுகர், அவருக்கு ரொம்ப அதீத முக்கியத்துவம்லாம் கொடுக்கப்படுது. தெலுங்கானாவுடைய நிலவரம் என்னவா இருக்கு? அங்க என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சரி, தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி சீஃப் மினிஸ்டராக வந்துடுவார். ஆனால் உத்தம் ரெட்டி போடுற பழந்துன்னு கொட்டை போட்ட காங்கிரஸ்காரங்களாம் சும்மா இருக்க மாட்டாங்க.
ஓ, குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அங்கே குடைச்சல். இப்போ என்னன்னா, ரேவந்த் ரெட்டி காங்கிரஸ்காரர் இல்லை, அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ஆமா, அவர் ஏபிவி ஏபிவிபி காரர். அதுக்கப்புறமா வந்து தெலுங்கு தேசம்
ஏபிவிபியில் ஆரம்பிச்சு சந்திரபாபு நாயுடு போய் தெலுங்கு தேசம் போய் கேசிஆர்ட்ட போய் நாலு கட்சி மாறி வந்தவர் காங்கிரஸ்.
காங்கிரஸுக்கு வந்து,
இப்போ காங்கிரஸோட புது வரவு அப்படிதான் சொல்லலாம்.
ஆமா, டி கே சிவகுமார் மாதிரி ஒரு வைப்ரண்டா இருக்காரு.
டி கே சிவகுமார் மாதிரி ஒரு புது வரவு. ஆனால் தெலுங்கானாலையும் காங்க ஆந்திராலையும் ஐம்பது வருடங்களாக காங்கிரஸ் இருந்த தலைவர்கள்லாம் இருந்திருக்காங்க.
ஆமா ஆமா,
சுரேஷ் ரெட்டின்னு ஒரு ஸ்பீக்கர் இருக்கார், ஒரு மிகப்பெரிய தலைவர், ஆந்திராவில் மிகப்பெரிய தலைவர், ஹைதராபாத்ல இருக்கார்.
ஆந்திரா
இப்போ தெலுங்கானா பொன்னால லட்சுமியா காங்கிரஸை விட்டு ரிசைன் பண்ணி பிஆர்எஸ்ல போய் ஜாயின் பண்ணார். அவர் ஒருத்தர் போயிட்டார். இப்போ வந்து ரேவந்த் ரெட்டி சீஃப் மினிஸ்டர் ஆனா கூட உள்கட்சி மோதல் அங்க கண்டிப்பா வலுக்கும். ஏன்னா ரேவந்த் ரெட்டியை ஒண்ணு கூட காங்கிரஸ்காரன் காங்கிரஸ்காரனை எழுத்துக்கிறது இல்லை, அவர் அவுட் சைடரா தான் இருக்கார்.
ஏத்துக்கல.
அவருக்கு இளைஞர் சப்போர்ட் இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு மறுக்கல. ஹார்ட் கோர் காங்கிரஸ்மேன் அவரை தலைவரை ஏத்துக்க தயாரா இல்லை. இது என்ன நடக்கும்னா, இவர் வந்து ரேவந்த் ரெட்டி வந்து அவங்க ஆளுங்களுக்கு மட்டும் மந்திரி பதவி கொடுக்காம எல்லாரையும் அரவணைச்சிட்டு போனார்னா ஓரளவுக்கு தாங்கும். இல்லையா நான் வச்சேதான் சட்டம் முடிவு பண்ணார்னா அங்க காங்கிரஸ் திருப்பி தலைவலி ஆரம்பிச்சு அது திருப்பி கமல்நாத் மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்தாலும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். அதாவது இந்திய அரசியலில் ஒரு மிக பரவலாக பேசிக் கொண்டிருக்கிற பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி மிக்க நன்றி சுவாமி சார்.
நன்றி.